ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 6, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நம்முடைய உபனிஷதங்கள் நமக்கு கர்ம, உபாசன மற்றும் ஞான மார்க்கங்களை உபதேசிக்கின்றன. அர்ப்பணிப்பு உணர்வுடன் இறைவனது மகிழ்ச்சிக்காக அவனுக்கு படைப்பதைப் போல அனைத்து செயல்களையும் ஆற்ற வேண்டும் என்பதே கர்ம மார்க்கத்தின் சாரமாகும். உபாசன மார்க்கம், அதாவது பக்தி மார்க்கம் என்றால் சிந்தனை, சொல் மற்றும் செயலில் பரிசுத்தத்தோடு, திரிகரண சுத்தியோடு முழு இதயபூர்வமாக இறைவனை நேசிப்பதே ஆகும். உங்களது உலகியலான ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் இறைவனை நேசித்தால் அது உண்மையான உபாசன மார்க்கமாகாது. பக்தி என்பது பிரேமைக்காக மட்டுமே பிரேமை கொள்வதாக இருக்க வேண்டும். ஞான மார்க்கத்தை பின்பற்றுபவர்கள் இந்த பிரபஞ்சம் அனைத்தையும் இறைவனது வெளிப்பாடாக கருத வேண்டும். தெய்வீகம் அனைத்து ஜீவராசிகளிலும் ஆத்மாவின் ரூபத்தில் உரைகிறது என்ற உறுதியான நம்பிக்கையே ஞானம் எனப்படுகிறது. இவ்வளவு விதவிதமான ரூபங்கள், நாமங்கள், பலவிதமான நடத்தைகள், பலவிதமான சித்தாந்தங்கள் ஆகியவற்றிற்கு இடையே ஏகத்துவ, அதாவது ஒருமை எப்படி இருக்கிறது என்று நீங்கள் ஆச்சரியப்பட்டால், எண்ணற்ற அலைகளை கொண்ட ஆழங்காண இயலாத கடலை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு அலையும் அதன் ரூபம் மற்றும் அளவில் தனித்தன்மையுடனும் ஒன்றிலிருந்து மற்றொன்று வேறுபட்டதாகவும் இருந்தாலும் கூட அவை அனைத்தும் ஒரே நீரின் பல்வேறு வெளிப்பாடுகளே. மேலும் அவை கடலில் இருந்து வேறுபட்டவை அல்ல. கோடைமழை 1990 அத்தியாயம் 16. உங்கள் செயல்கள் அனைத்தையும் வழிபாடாகவே கருதுங்கள். கடமையே கடவுள், உழைப்பே வழிபாடு. எது நடந்தாலும் அதை இறைவனது செயல் மற்றும் அவனது கருணையின் ஒரு சின்னமாக மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.